நண்பால இந்த அனைத்து நல்ல வளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஆயுத தொழிற்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெக்யர்மெண்ட் கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்துக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிற்சாலை இருக்கக்கூடிய மாவட்டம்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அந்த மாவட்டத்தில் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுவோம். பயிற்சி காலி பணியிடம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இத்தனை வேகன்சி அத்தனை வேகன்சி சொல்லி மென்ஷன் பண்ண கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே விண்ணப்பிங்க. விண்ணப்பிச்சு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சு தான் எடுக்கிறாங்க. நீங்கள் அதில் எலிஜிபிளாக இருந்தீங்களா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி ஆயுத தொழிற்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ டைப் ஆஃப் எடுக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பொறியியல் டிப்ளமோ பயிற்சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறியியல் பட்டதாரி பிஇ பிடெக்கு நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தாலும் எலிஜிபிள், பிஇ பிடெக் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ரெண்டுமே படிக்கல, வேறு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சுக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா B S C, B B A, BCom, B A, B C A இது மாதிரி படிச்சிருக்கேன். நான் எலிஜிபிளானால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி இருக்குது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இப்போ என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நம்ம வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பொறியியல் டிப்ளமோ பயிற்சிக்கு நீங்கள் மெக்கானிக்கல் படிச்சிருந்தா எலிஜிபிள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிவில் படிச்சிருக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் மற்றும் கணினி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க டிப்ளமோவில். பொறியியல் பட்டதாரிகள் வந்து பார்த்திங்கன்னா mechanical, electrical and electronics engineering, computer science படிச்சிருக்கலாம். And வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் ஈஸின்னு சொல்லி இதெல்லாம் படிச்சிருந்தா இந்த ஜாப் எலிஜிபிள். பிபி டெக்கு இதில் ரெண்டில் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பொறியியல் அல்லாத பட்டதாரி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு இயற்பியல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கலாம், கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸு, ஹிஸ்ட்ரி, இங்கிலீஷு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸு இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருந்தா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் இதில் படிச்சிருந்தீங்களா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிங்க. குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிப்ளமோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பட்டம் தேர்ச்சி பெற்ற ஆண்டுலேருந்து நீங்கள் நேர்காணலுக்கு போக ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இடையில் நாலு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோர் இயர்ஸ் மிகாமல் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உதவித்தொகை, நீ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு சம்பளமும் கொடுக்குறாங்க. பொறியியல் டிப்ளமோ பயிற்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரமா, பிபிடெக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரமா, பொறியியல் அல்லாத பட்டதாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா டிகிரி முடிச்சவங்களுக்கு ஒன்பதாயிரம் சம்பளம் சொல்லி கொடுத்துருக்காங்க மந்த்லி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சம்பளம் குறைவுன்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா ட்ரைனிங்ஸ் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் மட்டும்தான் இது.
நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்க்கு நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டி வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்க்கு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. இதனால என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் ஒன் இயராக எத்தனை இயர் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க, அத்தனை இயர் நீங்கள் முடித்து வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கிட்ட இருந்தால் இந்த தொழிற்சாலை ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வரும். இதை வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு இடத்துல ஜாப் தேடினீங்களா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் ஆகட்டும் எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னுரிமை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்குவாங்க. அதுக்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு சேலரி வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பேசிக்காக முடிச்சு வெளியே வந்துருப்பீங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தெரியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திங்க இந்த வாய்ப்பை. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வச்சுருக்காங்கன்னா இன்டர்வியூ மட்டும்தான் வச்சுருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தாரர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ஏடிஎஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசோட வெப்சைட்டு, இந்த பயிற்சி இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிச்ச பின்பு வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலுக்கு நீங்கள் வரும்போது ரெண்டு ஜெட்டு ஜெராக்ஸ் நகல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டுவெல்த்து மார்க் ஷீட்டு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூணாவதாக உங்களுக்கு பட்டப்படிப்பு டிப்ளமோ சான்றிதழ் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அசல் தற்காலிக பொறியியல் டிப்ளமோ சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் டிகிரி சர்டிஃபிகேட் கிடைக்கலன்னா டெம்பரவரியாக ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. சமூக சான்றிதழுங்கும் போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க, சாதி சான்றிதழ்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய அசல் புகைப்பட ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டும் கேட்குறாங்க. அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. மீதி எல்லாமே ஜெராக்ஸ் ரெண்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நீங்கள் கொண்டு போகணும். வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. அடுத்து விண்ணப்பம் சமர்ப்பிக்கிறதுக்கு தொடக்கம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் டேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்முக தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தேதி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர், அதாவது நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா, நீங்கள் கவர்மெண்ட்டு விதிப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கணும். தொழில் பயிற்சிக்காக சுய காவல் சரிபார்ப்பு அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் வாங்கன்னு சொல்லி அடிப்படையில் ஈடுபடுத்தப்படுவார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வெப்சைட்டு எல்லாமே லிங்க் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கங்க. இந்த வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு தேவைப்படலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கிட்டோம். வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ண கிடையாது, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.